திருச்சிற்றம்பலம். இன்று அபிராமி அந்தாதி பாடல் இருபத்தி இரண்டை பற்றி நாம் சிந்திக்கவிருக்கிறோம். பாடல்: கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே, பழுத்தபடியே மறையின் பரிமளமே, பனி மால் இமயப்பிடியே, பிரமன் முதலான தேவரை பெற்ற அம்மே, அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே என்று இறைஞ்சுகிறார். இந்த பாடலை ஆரம்பிக்கும் போது அம்பிகையை கொடியே என்று ஆரம்பிக்கிறார். ஏன்னா போன பாடலில் கொடியே அப்படின்னு தான் நிறைவு செய்தார். அவள் பசும் பெண் கொடியாக விளங்குகின்றாள். இந்த கொடி அப்படிங்கிறது எப்படி வளர்கிறது? கொடி என்பதற்கு ஒரு துணை அவசியம். முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தான் பாரி என்று நாம் இள வயதில் பாடத்தில் படித்திருக்கிறோம். அப்படி ஒரு கொடி தாவி படர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கொழுகொம்பு கண்டிப்பாக அவசியம். இங்கே அபிராமி என்கின்ற கொடி எதை சுற்றி கொண்டிருக்கிறதாம்? அமிர்த கடேஸ்வரர் என்ற கொம்பை மையமாக பற்றி கொண்டு சுற்றி கொண்டிருக்கிறதாம். எப்போது அந்த கொம்பு நீங்குமோ அப்போது அந்த கொடியினுடைய உயர்வும் நீங்கிவிடும். அதே போலத்தான் கணவனின் உயர்வு நீங்கிவிட்டால் மனைவி வாழ்க்கையில் உயர்வு இருக்காது. மனைவி உயர வேண்டும் என்று சொன்னால் கணவன் கொழு கொம்பாக இருக்க வேண்டும் என்கிற இல்லற ரகசியத்தையும் வாழ்வின் வெற்றியையும் சுவாமியும் அம்பாளும் நமக்கு காட்டுகிறாங்க. பல கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில பிரச்சனையே இதுதாங்க. அபிராமி அந்தாதி வெறும் பக்தியை மட்டும் நமக்கு சொல்லக்கூடிய பாடல் அல்ல, பக்தி ரசத்தை மட்டும் ஊட்டக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கிட்டு போக முடியாது. அதோடு சேர்த்து வாழ்க்கையின் தத்துவத்தையும் வாழ்வியல் முறைகளையும் நமக்கு மறைமுகமாக கற்றுத்தருகிறது என்றே சொல்லலாம். ஏன் திரும்ப திரும்ப சுவாமியை பற்றியும் அம்பாளை பற்றியும் அவர்கள் இருக்கின்ற நிலைமையை பற்றியும் திரும்ப ஏன் திரும்ப திரும்ப பாடணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அபிராமி இருக்கிறாள், அபிராமி இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அபிராமி எப்படி இருக்கிறாள், என்ன வண்ணமாக இருக்கிறாள், என்ன ரூபமாக இருக்கிறாள், இவ்வளவும் சொல்லி சொல்ல சொல்ல ஒவ்வொருவருக்குமான வாழ்வியல் தத்துவம் நமக்கு கிடைக்கிறது இல்லையா? கொடி, அவளை கொடின்னா இயற்கை, கொடின்னு கொடின்னு சொல்லி இயற்கையோடு வர்ணித்தார்னு நம்ம சொல்லலாம். ஆனா அதற்கு ஆதாரம் ஏது?
சுவாமி ஒரு இல்லறத்தில் கணவன் ஆதாரமாக இருந்தால்தான் மனைவி ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக கொடி போல் படர முடியும். அவன் ஆதாரமாக இல்லாவிட்டால் அவள் துணையற்ற ஒரு கொடி எப்படி தரையில் கிடந்து மிதிப்பட்டு நசுங்கி போகுமோ அப்படித்தான். இது நமது வாழ்க்கையில இருக்குதா? இருக்கு. ஒரு பொண்ணை இன்னொரு இடத்துல இருந்து கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர்றாங்க. அவள் தாவி படுறதற்கு அங்க இடம் தேடுறா. அந்த வீட்டுல மாமனார் எப்படி, மாமியார் எப்படி, இப்படி யாரையுமே எப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாது. கணவன் என்கிற துணையை மட்டுமே பிடித்து கொண்டு சுற்றுகிறாள். அந்த துணை நன்றாக இருக்கின்ற பட்சத்தில் மலர்ந்து பூக்கக்கூடிய அந்த கொடியை பார்க்க நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. இந்த அந்த கொடி சரியில்லை, இந்த மனைவியை ஒரு கணவன் சரியா பரி பராமரிக்கல அப்படின்னா படர இடமின்றி தவிக்கின்ற கொடியை பார்ப்பது போலத்தான் அந்த பெண்ணினுடைய அந்த பெண்ணோட நிலைமையும் அவ்வளவு அப்படிதான் இருக்கும். இதுதான் இவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அப்படி எம்பெருமானை சுற்றி கொண்டிருப்பதனாலேயே அவள் கொடி. சரி, அடுத்தது அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு? இளவஞ்சி கொம்பே அப்படிங்கிறாரு. அவள் வெறும் படர்பவள் மட்டும் அல்ல, படர்பவர்களுக்கு துணையாக கொம்பாக இருப்பவள் என்கிறார். ஏதோ இவளை மிக சாதாரணமா நம்ம நினைச்சிட்டு போயிடக்கூடாது. கணவன்கிட்ட மட்டும்தான் இவள் துணை தேடுவாள். ஆனால் படர முடியாமல் தவிக்கின்ற ஜீவாத்மாக்களுக்கும் ஞானியர்களுக்கும் இவளே கொம்பாக இருந்து அவர்களையும் காப்பாள். அப்போ அவ்வளவு ஆற்றல் அவளுக்கு உண்டு அப்படிங்கிறதையும் இங்க நமக்கு உடனே ஞாபகப்படுத்துகிறார். ஏதோ இவளை கொடின்னு சொன்ன உடனே இவளே சிவனைத்தான் சுற்றி இருக்கிறாள், சிவனைத்தான் நம்பி இருக்கிறாள் என்று நம்ம நினைச்சிடக்கூடாதான். அதனால அடுத்த வரியிலேயே உடனே சொல்றாரு பாருங்க, இல்ல இல்ல, ஞானியர்களும் மகான்களும் படர்வதற்கு இவள் மிக உயர்ந்த கொம்பாக விளங்குகிறாள் அப்படின்னு. அப்படின்னு அப்புறம் எனக்கு வம்பே பழுத்தபடியே அப்படிங்கிறார். இந்த வம்பில் பழுத்தது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இவன் தானாக பழுத்தது, தடி கொண்டு அடு அடுத்து பழுக்க வைத்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தானா பழுத்தது பழமா, தள்ளி பழுத்தது பழமான்னு கூட நம்ம சொல்லுவாங்க. தானாக பழுத்தது அப்படின்னா முற்றிய நிலை, தடி கொண்டு அடித்து பழுக்க வைப்பது பிஞ்சில் பழமாக மாற்றக்கூடிய நிலை. இப்ப இந்த இரண்டை நம்ம ஞான மார்க்கத்துக்கு எடுத்துட்டு வாங்க. பெரிய ஞானியர்களுக்கு, அதாவது பக்குவமான ஞானியர்களுக்கு நீ காட்சி கொடுப்பது அப்படிங்கிறது முற்றிய பழத்தின் நிலைக்கு ஒப்பாகும். அது கரெக்ட். ஆனா நான் அப்படியா?
நான் என்ன எல்லாம் தெரிஞ்சவனா? எல்லாம் தெரிஞ்சு முற்றி போனவனா? பக்குவம் அடைந்தவனா? இல்லையே, நான் பக்குவப்படவே இல்லை. என எனக்கு எதுவுமே, நான் எதுலையுமே எதுவுமே எனக்கு தெரியாது. அதனால நான் எப்படி இருக்கேன்? வம்பாக பழுத்த கனியாக இருக்கேன். அப்போ அந்த க அந்த இடத்துல நீ என் கையில வந்து கிடைத்தாயே அம்மா, எனக்கு காட்சி தந்தாயம்மா. எவ்வளவு அருமையா சொல்றாரு பாருங்க. வம்பாக வந்து அம்பாள் காட்சி தந்தாளாமா. நீ நான் முற்றியவனான்னு யோசிச்சு பார்க்கல. நான் சாதாரண நிலையில் இருந்தாலும் கூட வம்பு என பழுத்த பழமாக என் கைக்கு வந்து கிடைத்த கனி அமுதமே அப்படின்னு அம்பிகையை வர்ணித்து சொல்கிறார். அதனால்தான் அவள் கருணையின் சொரூபமானவள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சரி, அடுத்த வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போமா? மறையின் பரிமளமே அப்படிங்கிறாரு. மறைனா வேதம், நான் எல்லாருக்கும் நமக்கு நன்றாக தெரியும். அந்த வேதத்தின் சுகந்தமே அப்படிங்கிறார். வேதம் என்பது அப்படியே இருந்து விட்டால் அதனுடைய சுகந்தம், அதனுடைய மணம் நமக்கு தெரியாது போய்விடும் இல்லையா? ஆனால் அம்பிகை அந்த வேதத்தின் பெருமையை பறைசாற்றுபவளாக காட்சி தருகின்றாள். மறையின் சுகந்தமாக நமக்கு விளங்குகின்றாள் அப்படின்னு சொல்றார். அடுத்த வரியில பனி மால் இமய பிடியே அப்படின்னு அழகா சொல்றாரு. பனி நிறைந்த இமய மலையினுடைய மகாராணில்லா நம்ம அம்மா. அப்போ இந்த பிடின்னா யானை, அதன் தன்மை நமக்கு தெரியும். ரொம்ப அழகா பனி நிறைந்த குளுமையான சூழல் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த இமயமலைக்கு இவள் தான் மகாராணியாக விளங்கக்கூடியவள் அப்படிங்கிறத நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பல இடங்கள்ல இதை திரும்ப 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 சொல்றார். மலைகளினுடைய அரசி இமயமலைக்கு இவள் மகாராணியாக விளங்குகிறாள், இவள் ஒரு யானை போன்றவள், மிகப்பெரிய ஆற்றல் நிறைந்தவள் அப்படிங்கிறார். சரி, அதோட மட்டும் அவர் நிறுத்தினாரு இல்ல, இன்னும் அம்பிகை எவ்வளவு உயர்வு அடுத்த வரியில சொல்றாரு பாருங்க. பிரம்மன் முதலாய தேவர்களை பெற்ற அம்மி. பிரம்மன் முதலாய தேவர் அப்படின்னா எல்லோருக்கும் முந்தியவள் அப்படின்னு தானே அர்த்தம். அதனாலதான் எல்லோருக்கும் மூத்த சக்தி மூத்த சக்தியானபடியால் இவளை ஆதிசக்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்லோருக்கும் இவள் தாயானவளாக இருக்கிறாள். இதற்கு முந்தைய பல பாடல்களிலேயும் இதை நாம விரிவா ஆராய்ச்சி செஞ்சிருக்கோம். பிரம்மன் முதலாய அனைவருக்கும் இவள் எப்படி தாயாக விளங்குகிறாள் அப்படின்னு. அப்போ அந்த இடத்தை மீண்டும் மீண்டும் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார்.
அவள் இமயத்து அரசியாக மட்டுமல்ல, எல்லாருக்கும் மூத்தவள், எல்லாருக்கும் ஆதிசக்தியாக விளங்கக்கூடியவள். அவளை வழிபட்டால் நமக்கு முந்தி பிந்தி வரக்கூடிய எந்த பிறவி துன்பமாக இருந்தாலும் நீங்கிவிடும். அதைத்தான் நமக்கு நிறைவாக சொல்லுகிறார். என்ன வார்த்தையில சொல்றாரு? அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே அப்படின்னு நிறைவு செய்கிறார். அதாவது நமது வாழ்க்கை என்னவாக ஆகுது? இறத்தல் பிறத்தல் இறத்தல் பிறத்தல் இறத்தல் பிறத்தல்னு மீண்டும் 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 இதே ஒரு சுழற்சி. இதே தான் ஜென்மமா எடுத்து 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 நம்ம துன்பப்படுறோம். இந்த பிறவி துன்பம் அப்படிங்கிறத வேண்டாம் என்று முடிவு பண்ணினது யாருன்னா ஞானியர்கள் தான். எல்லா ஞானியர்களுமே இந்த பிறவியை துன்பமாக நினைத்து வேண்டாம்னு இருக்கிறாங்க. இப்போ அபிராமி பட்டர் மட்டும் எனக்கு பிறவி வேணும்னு அவர் கேட்கிறாரு இல்ல, அவரும் சொல்றாரு, இறத்தல் பிறத்தல் மாறி மாறி துன்பப்பட்டு இருக்கு துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறேனே, இந்த துன்பம் எனக்கு இன்னமும் வேண்டும் அம்மா, எனக்கு இந்த பிறவி துன்பம் வேண்டாம், உன் திருவடி நிழலில் இடம் கொடு அம்மா. ஏனெனில் நீ இமயமலைக்கே மகாராணி அல்லையா? வேதங்கள் உன்னை வாயார பாடி மகிழ்கின்றன இல்லையா? உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் நீ உனக்குள் தாங்குகிறாய் இல்லையா? எம்பெருமானிடம் கொடியாக மாறி படரக்கூடியவள் இல்லையா? இப்படி பேரழகு படைத்த நீ என்னை கொஞ்சம் ஏற்றுக்கொண்டு என் பிறவி பிணியை தீர்த்து வை அம்மா என்று அம்பிகையினிடத்திலே முறையிடுகின்றார். ரொம்ப ரொம்ப அழகான பாடல் இல்லையா இது? இதன் பலன் என்ன? இந்த பாடலே அதில் சொல்லியிருக்கிறாங்க, சொல்லியிருக்காரு அபிராமி பட்டர். பிறவி பிணிகளை போக்கக்கூடியது. அதனால பிறவி வேண்டாம், பிறவியில் ஏற்படக்கூடிய துன்பம் வேண்டாம் என்று நினைக்கிறவங்க இந்த பாடலை பாராயணம் பண்ணுகின்ற போதே பிறவி பெரும் துன்பத்திலிருந்து வெளிவர முடியும் என்று கூறி இந்த இருபத்தி இரண்டாவது பாடலை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்து இருபத்தி மூன்றாவது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் திருச்சிற்றம்பலம்.